குழந்தையே, இது ஆதிபராசக்தியின் வாக்கு. சற்று நேரத்தில் நீ முகம் மலரப் போகிறாய். நம்பினால் கேள், முழுவதும் பொறுமையுடன் நிதானத்துடனும் கேள். நான் சொல்வதைச் செய். உனது முகம் சற்று நேரத்தில் நீ முகம் மலர்வாய். உனது வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி ஒன்று, சம்பவம் ஒன்று இடம்பெறப் போகின்றது. இந்த பதிவினை கேட்டு முடித்து ஒரு கொஞ்ச நேரத்தில் உனது வாழ்க்கையில் ஒரு பரிபூரணமான சந்தோஷம் மனதை நீ அடைவாய். உனது மனதில் சந்தோஷம் வரும். இல்லைவிடில் உனது வீட்டில் ஒரு நற்செய்தி ஒன்று வரப்போகின்றது. ஆதிபராசக்தியின் குழந்தையே, மகளே, மகனே, நீ பல பிரச்சனைகளில் அடிபட்டு கொண்டிருக்கும் எனது அன்பு குழந்தை, எல்லாவற்றையும் சமாளித்து வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் கடலில் சுழி ஓடுவது போல ஓடி ஓடி நீந்தி நீந்தி நீ கரை சேர போராடிக் கொண்டிருக்கும் எனது அன்பு குழந்தையே, ஆதிபராசக்தியை என்றும் நினைத்து கொண்டிருக்கும் எனது அன்பு குழந்தையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்பதை முழுமையாக பார். நான் சொல்வதை கேள், நான் சொல்வதை முழுமையாக கேள், பொறுமையுடன் கேள். நமக்கு மட்டும் நல்லது நடக்க வேண்டும் என நினைக்கக்கூடாது, மற்றவர்களும் நல்லா இருக்கணும் என்ற மனநிலை வேண்டும். அனைவரும் நலமுடன் வாழ வேண்டும் என்ற மனநிலை வேண்டும். எனது அன்பு குழந்தையே, ஆதிபராசக்தியின் குழந்தையே, மகளே, மகனே, உனது வாழ்க்கையில் பல போராட்டங்கள், ஏமாற்றங்கள், எதிலும் நீ முயற்சி செய்தாலும் தடைகள், எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் தோல்விகள். அது கல்வியான்றாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, நீ முயற்சி செய்தாலும் தோல்விகள், தோல்விகள், தோல்விகள். நீ தோல்வியடைந்தால் துவண்டு போகாதே குழந்தாய். எழுந்திரு, எழுந்திருச்சு திரும்பியும் முயற்சி செய். உனக்கு நான் துணையாக இருப்பேன். நீ ஜெயிப்பதற்கு கவலைப்படாதே, உன்னால் முடியும். நீ இன்னும் கடுமையாக இன்னும் கடுமையாக முயற்சி செய். முதலில் நீ செல்லும் பாதை சரியா என்பதை வடிவாக தீர விசாரி. விசாரித்து விட்டு முயற்சி செய். நீ செல்லும் பாதை பிழை என்றால் நானே உன்னை தடுப்பேன். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு ரூபத்தில் நான் உன்னை தடை செய்வேன். அதையும் மீறி சென்று அந்த ப பிரச்சனையில், அந்த பள்ளத்தில், அந்த பிரச்சனையில், அந்த சம்பவத்தில் நீ மாட்டுப்பட்டு விட்டால் நான் என்ன செய்ய முடியும்?
எனக்கு கவலையாகத்தான் இருக்கும். எனது அன்பு குழந்தாய், என்னை நேசிக்கும் குழந்தைக்கு இவ்வாறான பிரச்சனை வந்துவிட்டது. நான் இத்தனை ரூபத்தை தடுத்தேன், அதை மீறி சென்று மாட்டுப்பட்டு விட்டது. ஐயோ அம்மா வலிக்கின்றதே என நீ கத்துவதை எனக்கு கேட்கின்றது. என்ன செய்வது? பிரச்சனை என்றால் வலிக்கத்தான் செய்யும். அதற்கும் இரவும் பகலும் மாறி மாறித்தான் வரும் குழந்தாய். கவலைப்படாதே, உனது பிரச்சனை தீரும். நீ வெற்றி அடைவாய் வாழ்க்கையில். உனது பயணம் முடியடையாது. நீ துவண்டு போகக்கூடாது. எதையும் கண்டு அஞ்சக்கூடாது குழந்தாய். அஞ்சாத மனம் வேண்டும், நம்பிக்கை வேண்டும். வாழ்க்கையில் நம்பிக்கை வேண்டும், விடாமுயற்சி வேண்டும், தன்னம்பிக்கை வேண்டும், மனதை ஒருநிலைப்படுத்தும் சக்தி வேண்டும். வேறு என்னாலும் சிந்தனையுடன் கடவுளையும் கும்பிடக்கூடாது. வேறு என்னாலும் சிந்தனையுடன் ஒரு தொழிலை என்றாலும் சரி, கல்வியை என்றாலும் சரி பயிலக்கூடாது. மனம் பொறி வழிபோகாது. மனம் வாக்கு காயம் மூன்றினாலும் இறைவனை மெய் அன்போடு வழிபடுதல் வேண்டும். இறைவனை மெய் அன்போடு வழிபடணும். அதே நேரம் மனது மனம் பொறி வழிபோகாதன்றது மனதை வேறெங்கேயாலும் சிந்தனையில் விட்டு விட்டுதல். வேறு நாளும் சிந்தனையில் விட்டு விட்டு நீ கடவுளை கும்பிட்டால் உனது மனது ஒரு நிலையாகவா கும்பிடப் போகின்றது கடவுளை? எல்லா விடையிலும் ஒரு நிலையாகவா ஒரு ஒரு முயற்சியை நீ செய்து கொண்டிருக்கின்றாய்? உனது மனதில் பல சிந்தனைகள். ஒரு வேலை செய்து கொண்டிருக்கும் போது நீ அந்த வேலையில் வெற்றி பெற வரைக்கும் முயற்சி செய்ய வேண்டும். அந்த வேலையில் இன்னொரு வேலை, இன்னொரு வேலை, பல வேலை. ஏனெனில் ஆசைகள் பல பல வேலை, பல தோணிகளில் காலை வைத்துக் கொண்டு சென்றால் கவலை வேண்டி வந்து விடும் குழந்தாய், புரிந்து கொள். ஒரு தோணியில் காலை வைத்து முதலில் அதில் ஜெயிச்சு நல்ல நிலைக்கு வா. அது பிறகு மற்றவர்களை முயற்சி செய்ய உனக்கு நேரம் இருந்தால் உன்னால் முடியும். உன்னால் முடியாதென்று இதை நினைத்து விடாதே, உன்னால் முடியும். அப்படி என்றால் ஒரு தொழில் மட்டுமா செய்ய முடியும்? இல்லை, உன்னால் முடிந்தால் உனக்கு ஆரோக்கியம் என்றால் உனக்கு மூளைப்பழமும் உடல் பலமும் உனது ஆரோக்கியமும் நல்ல நிலையில் இருக்கும் குழந்தைகளே செய்யலாம் நீங்கள் ரெண்டு மூன்று தொழில், அதற்கு தடை இல்லை. உனக்கு தடை வந்தாலும் இந்த ஆதிபராசக்தியை போட்டி, ஆதிபராசக்தியை போட்டி, ஆதிபராசக்தியை போட்டி என்று தினமும் சொல்லிக் கொண்டிருக்கும் குழந்தைக்கு ஒரு நாளும் தடை வராது. இன்னும் வாழ்க்கையில் முன்னேற்றம் தான் வரும். வாழ்க்கையில் முன்னேற்றம் தான் வரும். கவலைப்படாதே குழந்தாய், நீ வாழ்க்கையில் முன்னேறிக்கொண்டேதான் இருப்பாய்.
உனது வாழ்க்கையில் வரும் கஷ்டங்கள் அனைத்தும் உனக்கு படிப்பினையே. நீ வாழ்க்கையில் படும் கஷ்டங்கள் அனைத்தையும் உனது படிப்பினையாக எடுத்துக்கொள். சிறு வயதிலிருந்தே நான் கஷ்டத்தை மட்டும்தான் பார்த்தேன் அம்மா, ஏமாற்றத்தை மட்டும்தான் பார்த்தேன் அம்மா. யாருக்கு உதவி செய்தாலும் எல்லாரும் என்னை ஏமாற்றி விடுவார்கள். நான் யாரிடம் அன்பு காட்டினாலும் என்னை ஏமாற்றி விடுவார்கள் என நினைக்கின்றாயா குழந்தையே? கவலைப்படாதே, ஒரு நாள் உனக்கு முடிவு விடிவு வரும். உனது கவலை அனைத்துக்கும் ஒரு முடிவு வரும். எல்லாம் நன்மைக்கே நினைத்துக்கொள். வாழ்க்கையில் வரும் அனைத்து துன்பங்களும் நன்மைக்கே நினைத்துக்கொள். ஒரு பெருந்துன்பத்துக்குள் சிறு நன்மையுண்டு, பெரும் நன்மைக்குள் ஒரு சிறு துன்பமும் இருக்கும். அதை நீ உன்னிப்பாக கவனித்தால் உன்னால் கண்டு கொள்ள முடியும் குழந்தாய். ஆதிபராசக்தியின் குழந்தையே, அன்பு குழந்தையே, மகளே, மகனே, நான் சொல்வதை வடிவாக கேள். எனது அன்பு குழந்தையே, முழுமையாக பொறுமையுடன் கேள். ஒரு இந்த சிறு பதிவையே உன்னுடன் உன்னால் பொறுமையுடன் நான் சொல்வதையே, இந்த சிறு பதிவில் நான் சொல்வதையே உன்னால் பொறுமையுடன் காது கொடுத்து கேட்டு மற்றவர்களும் நல்லா இருக்கணும் என நினைத்து ஒரு குறைந்தது இருபத்தோரு பேருக்கு அதுவும் பகிர், லைக் பண்ணி வீடியோவில் இருக்கிற கொமான் மூலம் கொமான்ல ஆதிபராசக்தியே போற்றி, ஆதிபராசக்தியே போற்றி, ஆதிபராசக்தியே போற்றி என்று எழுது. இல் ஆதிபராசக்தியே போற்றி என்று எழுதிட்டு உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை உனது பிரச்சனை தீர வேணும் என்றால் எழுது. அதற்கான வழி பரிகாரமோ மந்திரத்தையோ நான் உனக்கு ஓதுவேன். நீ அதை செய்து உனது பிரச்சனையை தீர்த்துக்கொள் குழந்தாய். எனது குழந்தையை நான் என்றும் கைவிட மாட்டேன் குழந்தையே. இந்த வீடியோவிலேயே இலவசமாக எழுதிக்கு. எனது இது vasiragi அருள்வாக்கு. இதில் நீங்கள் வாக்கு கேட்கலாம், ஒரு வாக்குத்தான் சொல்லுவேன். அல்லாவிடில் இந்த பதிவினை முழுமையாக கேள். கேட்டுவிட்டு ஆதிபராசக்தியை தவிரவா இந்த உலகத்தில் இந்த வாக்கு என்றாலும் எது என்றாலும் பெரிதாக விடும். இந்த அகிலாண்டேஸ்வரி ஈஸ்வரி அம்மா உலகத்தையே ஆளும் ஈஸ்வரியை விடவா எல்லாம் பெரிதாகும். யாரும் பெரிதில்லை, நானும் பெரிதில்லை. இந்த உலகில் இருக்கும் அனைவரையும் விட இந்த பூமாதேவியும் இந்த அகிலாண்டேஸ்வரியும் அம்மாதா ஆதிபராசக்தியே பெரியவள். ஆதிபராசக்தி அகிலாண்டேஸ்வரி ஈஸ்வரி அம்மன் அனைத்தையும் படைப்பவள், அந்த பூமியை காப்பவள். அம்மா இல்லாமல் உலகில் ஒரு குழந்தை பிறக்குமா?
அம்மாவின் அன்பு, ஆதிபராசக்தியின் அன்பு, இந்த உலகத்தையே காக்கும் பொறுமை. அந்த பொறுமை உனக்கும் வேண்டும் குழந்தாய். பொறுமை இருந்தால் நீ வாழ்க்கையில் எவ்வளவு தடங்கள் வந்தாலும் ஜெயிப்பாய். அதே நேரம் நீ ஆதிபராசக்தியை தினமும் சொல்லிக்கொண்டு ஒரு ஒன்றை செய்யும் போது அதில் தடை வருகின்றது என்றால் அது தடை வராது. தடை வருகின்றது என்றால் நீ புரிந்து கொள், அது நீ செல்ல வேண்டிய பாதை இல்லை, அதையும் விட வேறொரு பாதையில் செல்ல வேண்டும். இந்த பாதையில் சென்றால் உனக்கு பிரச்சனை வரும். அது தொழிலாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, உனக்கு தடை வருகின்றது என்றால் அதில் நீ வெற்றி பெற முடியாது. வெற்றி பெற நீ ஏமாந்து விடுவாய், இல்லாட்டி காசு பணத்தை இழந்து விடுவாய். அதனால் தான் கடவுள் தடை செய்கின்றார் என்பதை புரிந்து கொள். நீ செல்ல வேண்டிய பாதை இதில்லை என்றதை புரிந்து கொண்டு நீ செல்ல வேண்டிய பாதை எது என்று முதல் கடவுளை தியானம் செய்து விட்டு அமைதியாக இருந்து யோசித்து நீ எதில் செல்ல வேண்டும் என்று. அதில் செல்லும் போது உனக்கு எந்த தடையும் வராது. ஏனெனில் நீ எந்த நேரமும் நாம் ஆதிபராசக்தியே, அகிலாண்டேஸ்வரியே, ஈஸ்வரியே, அம்மா என்று மனதுக்குள் சொல்லிக் கொண்டிருக்கும் எனது அன்பு குழந்தையே, நீ வேலை செய்யும் போதும் எப்பயாலும் இருந்துட்டாவதும் சொல்லிக் கொண்டிரு. அதே நேரம் ஒவ்வொரு நாளும் நீ எவ்வாறு அம்மனை அழைக்க வேண்டும் என்பதையெல்லாம் நான் பார்க்கலாம். ஆதிபராசக்தியின் குழந்தையே, அதிகாலையில் இருந்து புறம முகூர்த்த வேளையில் நாலு தொடக்கம் ஆறு மணிக்குள் எழுந்திருந்து விடியக்கத்தில் இருந்து இல்லாட்டி படுத்திருந்தோ இல்லாட்டி சுத்தமான மனநிலையிலும் சுத்தமான அமைதியான சூழலில் எந்த குழப்பமும் இல்லாமல் ஆயிரத்தெட்டு திரும்ப கடைசி நூற்றி எட்டு திருமாதம் தொடர்ந்து ஆதிபராசக்தியை போட்டி, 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 ஆதிபராசக்தியை போட்டி என்று தொடர்ந்து சொல்லம்மா. சொல்லு குழந்தையே, மகளே, மகனே, உனக்கு ஒற்று பிரச்சனையை மட்டும் நினைத்து விட்டு சொல்லு. அந்த பிரச்சனையே நினைத்து கொண்டு சொல்லாதே. அதுவும் அந்த பிரச்சனையை எவ்வாறு நினைக்க வேண்டும், எவ்வாறு நினைக்க வேண்டும் என நினைக்கிறாய்? இவ்வாறு நினைக்க வேண்டும். எனக்கு கடன் பிரச்சனை, கடன் பிரச்சனை தீர வேண்டும், கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்தால் கடன் பிரச்சனை தான் தீரும். ஆனால் திரும்பி திரும்பி கடன் வந்து கொண்டே இருக்கும். ஏன் நீ கடன் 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 என்று தான் நினைக்கிறாய்? அப்படி நினைக்க கூடாது. பணம் வர வேண்டும், நான் கோடீஸ்வரர் ஆவேன், எனக்கு பணம் வரும், நான் உழைப்பேன், நான் கடினமாக முயற்சி செய்து பணத்தை சம்பாதிப்பேன், நான் உழைத்துக் கொண்டே தான் இருப்பேன், முயற்சி செய்து கொண்டே தான் இருப்பேன், மற்றவர்களின் பணத்தின் மேல் நான் ஆசைப்பட மாட்டேன், என் பணம் நான் சொந்தமாக சம்பாதிப்பேன் என்று நினைத்துப்ப பணம் வரும், கடன் பிரச்சனை தீரும். நீ பணக்காரன் ஆகுவிரியோ இல்லையோ, படிப்படியாக உனது அனைத்து கடனும் தீர்ந்து நீ நீ மற்றவர்களுடன் கடன் வாங்காம ஒரு பணக்காரன் என்ற கடன் வாங்காம இருப்பவன் தான் பணக்காரன்.
விளங்கிக்கொள். ஊறிப்பட்ட காசு இருக்கின்றது, அவன் பணக்காரனா? அவன் நிறைய கட்டிடங்கள் கட்டியிருப்பான், அதனால் அவன் கடன் வாங்கியிருப்பான். அப்ப கடன்காரன் தானே அவன். ஒவ்வொரு நிறுவனம் வைத்திருக்கிறார்கள், ஆனால் அவங்க கடன் இல்லாமையா இருக்கிறார்கள். ஆனால் கடனே இல்லாமல் நடுத்தர குடும்பத்தில் இருந்தாலும் கடனே இல்லை, நான் உழைக்கிற சம்பளத்தில் நான் திரு திருமணம் செய்து வைத்தேன், நான் உழைத்த காசில் தான் நான் செய்து வைத்தேன், கடன் வாங்கவில்லை, எதற்குமே நான் கடன் வாங்கவில்லை என்பவன் தான் பணக்காரன். பணக்காரனாவது அதுதான். வாழ்க்கையில் பணம் என்றால் நமது தேவைக்கு பூர்த்தியாவதற்குத்தான். பணம் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கும். பணக்காரன் ஆவதற்கு நீ பணத்தை பணமாக வேலை செய்ய வைத்தால் நீ பணக்காரன் ஆகலாம். பணத்தின் பின்னாலேயே ஓடிக்கொண்டிருந்தால் பணக்காரன் ஆக முடியாது. பணத்தை பணமாக வேலை செய்ய வைக்க முதலில் நீ கடினமாக உழைத்து பணத்தை சம்பாதிக்க வேண்டும். உனக்கு கடனே இல்லாம ஆக்க வேண்டும். ஆகவே எதையும் நேரான மனநிலையில் யோசிக்க வேண்டும், எதிரான மனநிலையில் யோசிக்க கூடாது. கடன் தொல்லை, கடன் கடன் கொடுத்தவர் கடனை கொடுத்தவர் கடனை தந்துருவேன், நான் இந்த காசு வந்துட்டுது இப்படி நினைத்துப்பேன், இந்த காசு வந்துட்டுது, இந்த நாளைக்கு கடன் கொண்டு வந்து தந்துருவேன், இந்த காசு வந்துட்டுது, நான் இனி உழைச்சு நல்ல நிலைக்கு வரப்போறேன், இப்படி நேர்மான மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள். திருமணம் நடந்து நாங்கள் சந்தோஷமாக இருப்போம். அதே நேரம் வருத்தமானவர்கள், எங்களது வருத்தம் மாறிட்டுது, எங்களுக்கு வருத்தம் இல்லை, நோய் இல்லை, நோய் மாறிட்டுது. அமைதியான சூழலில் அமர்ந்திருந்து நெய் உனது நேரான மனநிலையில் நெய். எந்த நேரமும் அதே யோசித்துக் கொண்டிருக்காதே. அதே யோசிச்சு கொண்டு அதே கதைப்பவர்களுடன் இருந்தால் உனக்கும் அதே இதுதான் வரும். நோய் பற்றியே கதைத்துக் கொண்டு எனக்கு வருத்தம், எனது நிலைக்கு வருத்தம் அப்படி இப்படின்னு சொல்லி கொண்டிருக்கும் போது நீ வருத்தம் என்று சொல்லாமல் இருந்தாலும் கொஞ்சம் நாட்கள் நீயும் வருத்தம் என்று சொல்ல தொடங்கிடுவேன். உனக்கும் அதே வருத்தம் இருக்கும், ஆனால் நீ சொல்லாமல் இருந்திருப்ப. நீ வருத்தம் இல்லை இல்லை என்னால் இயலும் என்று சொல்லும் போதுதான் எனக்கு வருத்தம் மாறிட்டது, கடவுள் மாத்திடுவார் என்று கடவுளை நம்பினால்தான், நம்பி உன்னையும் நம்பி கடவுளையும் நம்பி முயற்சியையும் செய்தால்தான் மாறும். கடவுளை நம்பாவிடில் எப்படி கடவுளை நம்பாமல் கோயிலுக்கு போயிட்டு வந்திருந்து கொண்டு எனக்கு வருத்தம், எல்லாவற்றையும் எனக்கு பிரச்சனை, எனக்கு பணம் வராது, எனக்கு கடன் தொல்லை, திருமணத்தில் தடைகள், குடும்பத்தில் சண்டை தான், பிரச்சனை தான் என்று அழைச்சு கொண்டிருந்தால் எப்படி வரும்? எல்லாத்தையும் நேரான மனநிலை. வீட்டில் சந்தோஷம் ஏற்பட்டு விட்டது, வீடு நிம்மதியாகி விட்டது, மனம் அமைதியாக இருக்கின்றது. நான் கொடுத்து வைத்த நான் கடவுளே, எல்லாம் எனக்கு கிடைத்துள்ளது கடவுளே, எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருங் கடவுளே, எனக்கு பிரிந்தவர்கள் எல்லாம் பிரிந்துட்டார்கள் நினைக்காமல் எனது கணவனோ மனைவியோ வந்து விட்டார்கள், வந்து சேர்ந்துருவார்கள். எனது பிள்ளையை நான் பார்த்துருவேன், நான் பார்த்துட்டேன் பார்த்துருவேன் நினைச்சிட்டு போய் கொஞ்ச நாள்லேயே பார்த்துருவேன், பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னு நினைத்துக்கொள். பார்த்துட்டேன், இன்றைக்கு பார்க்க போறேன் பார்க்க போறேன், எனது குழந்தையை, எனது பிள்ளையை, எனது மகளை, எனது மனைவியை, எனது கணவனை பார்க்க போறேன். எனக்கானவரை காட்டப் போறார் கடவுள், எனது வாழ்க்கை துணையை காட்டப் போகிறார் கடவுள். இவ்வாறாக நினைத்துக்கொள், உனக்கெல்லாம் நல்லா நடக்கும். நேரான மனதில் நினைத்துக்கொள். வீட்டில் குலதெய்வம் இருக்கின்றதா என்பதை நீ அறிந்து கொள்ளணுண்டா சாமியரை விளக்கு கொளுத்தி இருக்கும் போது நேராக எரிய வேண்டும். படபடபடண்டு தாறுமாறா எரியக்கூடாது. விளக்கு நேராக நிமிர்ந்து எரியும். அதே நேரம் சாமியில் பள்ளி சொல்லிக்கொண்டே இருக்கும் இடையில விட்டு விட்டு குலதெய்வம் இருக்கின்றது என்ற அர்த்தம் புரிந்து கொள். ஆதிபராசக்தியின் குழந்தையை, உன் வீட்டில் துளசி மரம் கருகுகின்றது என்றா எதிர்மறையான ஆற்றல்கள், செய்வினை கோளாறுகள் இருக்கின்றது என்ற அர்த்தம். துளசி மரம் கருகாமல் இருக்க வேண்டும். கனகாலமாக வைத்திருந்த துளசி மரம் வயது போய் கருகுவது வேற. புதிதாக வைத்து நட்டு செழிப்பாக இருந்த துளசி மரம் இளம் மரம் கருகின்றதென்றா கூடாது. மருதாணி இலை ரெண்டு தலா ரெண்டு இலை எடுத்துக்கொள். ரெண்டு மருதாணி இலையை எடுத்து ரெண்டு சிட்டி எடுத்து தலா ரெண்டு ஒவ்வொரு சிட்டியிலும் ரெண்டு ரெண்டு இலையை போட்டு திரி போட்டு எரித்துக்கொள். ஒவ்வொரு வெள்ளி எல்லா செவ்வாய்க்கிழமையில் அம்மனுக்கு, துர்க்கை அம்மனுக்கு, ஆதிபராசக்திக்கு விளக்கேற்றி கும்பிட்டு வா. ராகு காலத்தில் கும்பிடுவது, பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்திருந்து அம்மன் சாமியறைக்கில் விளக்கேற்றி கும்பிடலாம். பஞ்ச எண்ணெய் இன்னும் நல்லம் வீட்டில் எரிப்பது. பஞ்ச எண்ணெய் அஞ்சு வகை எண்ணெயை சேர்த்த பஞ்ச எண்ணெயில் எரித்துப்ப வீட்டில் இருக்கும் தீய சக்திகளெல்லாம் அகன்று பிரச்சனைகளெல்லாம் படிப்படியாக நீங்கி முன் வீட்டில் வசந்த காற்று வீசும், பண வரவு ஏற்படும், வீட்டில் இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கும், கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்கும், எல்லாம் சுகமாக மாறும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பஞ்ச எண்ணெய்க்கு அவ்வளவு மகத்துவம் இருக்கின்றது. அஞ்சு வகையான பஞ்ச எண்ணெய், அதுக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்கின்றது குழந்தையை, ஆதிபராசக்தியின் குழந்தையை. அந்த அம்மனுக்கு முன் ஏத்திப்ப, நல்ல ஏத்திப்ப. ரெண்டு திரி ரெண்டு விளக்குல எரிக்கலாம், இல்லாட்டி ரெண்டு திரி வச்சு எரிக்கலாம். எரிச்சுப்பார், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், நல்ல வாழ்க்கையில மகத்துவம் கிடைக்கும், வாழ்க்கையில் எல்லாம் நன்மையாக முடியும், நீ நினைப்பதெல்லாம் நடக்கும். ஆதிபராசக்தியின் குழந்தைக்கு இந்த பதிவில் முழுமையாக கேட்ட குழந்தைக்கு சுபிட்சம் உண்டாகும். ஆதிபராசக்தியே போற்றி, ஆதிபராசக்தியே போற்றி, ஆதிபராசக்தியே சரணம் என்று அடையுங்கள். ஆதிபராசக்தி அகிலாண்டேஸ்வரி ஈஸ்வரி அம்மா, அம்மா என்னை காப்பாற்றுவாய், அம்மா எனது பிரச்சனையை தீர்த்து வைத்துள்ளாய் என்று நீங்கள் உங்கள் பிரச்சனை தீர்ந்துவிடும். எனது பிரச்சனை தீர்ந்து விட்டது, எல்லாரும் வந்து சேர்ந்துட்டோம் என்று நீங்கள் பிரிந்திருந்தால் சேர்ந்துட்டோம் நீங்கள். பணம் வந்து கொண்டிருக்கின்றது, நான் இப்ப எனக்கு இந்த கடன் பிரச்சனை எதுவுமே இல்லை, எனக்கு பணம் வந்துட்டுது, நான் நல்லாத்தான் இருக்கின்றேன், எனது தடைகளெல்லாம் நீங்கிட்டு நான் தொழிலில் நல்ல நிலைக்கு வந்து கொண்டிருக்கிறேன் என்ன நினைத்து கொண்டிருங்கள். நான் கோடீஸ்வரர் ஆக போறேன், நான் கோடீஸ்வரன் கோடீஸ்வரன் என்று சொல்லி பாருங்க. கோடீஸ்வரன் கோடீஸ்வரன் என்று நினைத்துக் கொண்டிருந்தால் ஒரு நாளைக்கு வெகு விரைவில் நீ கோடீஸ்வரன் ஆவாய். இதுதான் உண்மை. நீ எதுவாக நினைக்கிறவையோ அதுவாக மாறுவாய் காலப்போக்கில். இது பிரபஞ்ச ரீதியான உண்மை. ஆதிபராசக்தியின் வாக்கு ஒரு நாளும் பலிக்காது என்று நினைக்காதே. உனக்கு நம்பிக்கை இருந்தா நடக்கும், நடக்கும் நினை. வாழ்க்கையில் நீ முன்னேறுவாய் நினை, உன்னால் முடியும் நினை. நான் இதுவாத்தான் வருவேன் அண்டா அதுவாத்தான் வருவேன். அது நீ எதுவா நினைக்கிறியோ அது நீ ஏழையாத்தான், நான் ஏழை நான் ஏழை நினைச்ச ஏழையாய் வந்துருவேன். நான் பணக்காரன் நான் பணக்காரன் நினைச்சா நீ பணக்காரன் ஆவாய். நீ ஏன் முயற்சி செய்த வாழ்க்கையில் படிப்படியாக எல்லா தடைகளையும் தகர்த்தெறிஞ்சு முன்னேறுவாய். உனக்கு தடைகள் வந்தால் கடவுளை கும்பிட்டு கொண்டே இருந்து வாழ்க்கையில் முன்னேறுவாய். உனக்கான வழியில் தடைகள் வராது. கடவுள் உன்னை மென்மேலும் ஏற உனக்கு துணையாக இருப்பேன். ஆதிபராசக்தியின் வாக்கு ஒரு நாளும் பொய்க்காது. ஆதிபராசக்தியே போற்றி, ஆதிபராசக்தியே போற்றி, ஆதிபராசக்தியே போற்றி.